ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷா வந்து தமிழ்நாடோட கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வருஷம் கிட்டத்தட்ட பேக்கில் இருக்க மாதிரி நான் சொல்லியிருப்பேன். கல்ச்சுரலாக சரிங்க, எல்லா விஷயமே கிராமத்துலலாம் ரொம்ப வந்து கல்ச்சுரல் பார்ப்பாங்கன்னு நான் நிறைய வீடியோஸில் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நாத்தனாரோட பசங்களை கொண்டு வந்து வீட்டில் வளர்க்குறது. இது வந்து என்னென்னா, ஹஸ்பண்டோட அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களோட பையனை வீட்டில் வந்து வளர்க்குறது. இது வந்து ஒடிசாவில் எல்லாருமே வந்து இப்போ ஒரு வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா, பையனை கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க வீட்டு குழந்தைங்க இருக்காங்க, ஓகே. பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணோட பையனை கொண்டு வந்து வளர்க்குறது, புரியுதுங்களா? வளர்க்குறது வந்து இங்கே ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி எல்லார் வீட்லையும் நடக்குது. இப்போ பையனோட குழந்தைங்க அந்த வீட்டில் இருக்காங்க, ஓகே. பொண்ணு வந்து முதல்லயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்க குழந்தை பிறந்த அப்புறமா அந்த குழந்தைய வந்து இங்கே விட்டுருது, அதாவது பையன் அம்மாவோட வீட்டில் விட்டுருது. அவங்க வந்து அங்கே இருப்பாங்க, இவங்க வந்து இங்கே இருப்பாங்க. நான் வந்து இதுக்கு எக்ஸாம்பிளாக நான் என்னோட ஃபேமிலியை எடுத்து சொல்கிறேன், அப்போ தான் டீட்டெயிலாக புரியும். இப்போ எப்படி எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, நான் ஒரு அண்ணா ஒரு அக்கா. அக்காவோட கல்யாணம் பண்ண அப்புறமா ஃபர்ஸ்ட் அக்கா கல்யாணம் பண்ணாங்க. அவங்களோட பையனை ஒரு மூணு வயசு இருக்கும்போது எங்கள் மாமியாரும் மாமனாரும் கொண்டு வந்து இங்கே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்க்க ஆரம்பிக்கும் போது எப்போனா, எங்கள் மூத்தாருக்கு கல்யாணம் ஆன அந்த டைம், கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பையனை வந்து கூட்டிட்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இவங்க வச்சு வளர்க்கும் போது வச்சு வளர்ப்பாங்க எல்லாமே. அவனுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, எல்லாமே இவங்களே பண்ணுறது, படிக்க வைக்கிறது, எல்லாம் செலவு பண்ணுறது எல்லாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஹஸ்பண்டும் நானும் சென்னையில் இருந்ததுனால மோஸ்ட்லி மந்த்லி அப்பாவுக்கு வந்து எப்பவுமே இப்போ வரைக்குமே காசு கொடுத்துட்ருக்கோம். அப்போ கொடுக்குற அளவுக்கு கொடுக்கலனால இப்போ வந்து எங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கிற போது இப்போ நாங்கள் கொடுக்குற காசு வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பையனை வந்து வளர்க்குறது, அவனுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்குறது, அதெல்லாம் வச்சு படிக்க ஆரம்பிச்சு அதே மாதிரி படிக்க வச்சாங்க. அப்போ வந்து ஓகே, ஒரு சின்ன பையனாக இருக்காங்கன்னா ஒரு பத்தாவது படிக்கிற வரைக்கும் எல்லாரும் வச்சுப்பாங்க. பத்தாவது முடிச்ச அப்புறமா அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் வந்து ஒடிஷாவில் மோஸ்ட்லி எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவும் வச்சுப்பாங்க, அதுக்கப்புறமா அனுப்பி விட்டுருவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் மாமனாரும் மாமியாரும் வளர்க்குறது பெரிய விஷயமே இல்லைங்க. சாப்பாடு நம்ம எப்படி நம்ம பசங்க சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி ஒரு கேர். இப்போ நான் வந்து எப்படின்னா, என் பசங்க சாப்பிடலன்னா சாப்பிடுன்னு சொல்லி திட்டுவேன், படிக்கலைன்னா எந்திரிச்சு உட்காரு படிச்சு தான் ஆகணும்னு சொல்லி மிரட்டுவேன். இதை நான் அவங்கள பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் மாமியார் மாமனார் வந்து அந்த பக்கம் நான் வந்த புதுசில் அந்த வீட்டில் இருக்கும்போது எங்கள் மூத்தாரும் சரி ஓரக்குத்தியும் சரி, அவங்க வந்து என்னன்னா, இப்போ நம்ம வீட்டில் பையன் இருக்கும்போது ஏன் அவங்கள வந்து கொண்டு வந்து இங்கே வளர்க்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சின்ன ஈகோ இருந்திருக்கலாம், கன்ஃபார்மாக தெரியலை, இருக்கலாம். ஏன்னா எங்கள் மாமியார் வந்து இப்போ அந்த பையனை வந்து சாப்பிட்டியா என்ன பண்ண இப்போ ஒரு வார்த்தை கேட்குறாங்கன்னா, ஆமாம் அவனை மட்டும் கேட்குறது, மற்ற பசங்களெல்லாம் கேட்கல அப்படின்னு என்கிட்ட ஒரு மாதிரி சொல்லும் போது என்ன ஆகும், எனக்கு என்னோட மைண்ட் என்ன ஆகும். ஆனால் நான் வந்து அதெல்லாம் கேட்டுக்கிற ஆள் இல்லை. அதனால அவங்க வந்து என்கிட்ட மோஸ்ட்லி சொல்ல மாட்டாங்க ஒரு சில விஷயம். இப்போ வந்து நாலு பசங்க விளையாடிட்டு இருக்காங்க, நாலு பேரும் விளையாடிட்டு இருக்காங்கன்னா அப்போ வந்து எங்கள் மாமியார் வந்தவொடனே என்ன கேட்பாங்க, அவன் சாப்பிட்டானா அந்த பையன் அப்படின்னும் போது அது யாராக இருந்தாலும் சரி, என்னோட ஓரக்குத்தியாக இருந்தாலும் சரி, நானும் சரி, மனசு வந்து என்ன ஆகும், நம்ம நாலு பேருமே விளையாடிட்டு இருக்காங்க, அவன் மட்டும் சாப்பிட்டானா, பொண்ணோட பையனை மட்டும் சாப்பிட்டானா அப்படின்னு கேட்கும் போது அது வந்து தப்பா இல்லையா? நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அது வந்து ஒரு ஈகோ ஹர்ட் ஆகும் இல்லையா? நம்ம வந்து இவ்வளோ வந்து பார்த்து அவனை வளர்க்குறோம், சாப்பாடு கொடுக்குறது, அவன் குளிச்சா வந்து <clears throat> துணியை துவைச்சி போடுறது, அவனோட வேலையெல்லாம் நம்ம பார்த்துட்டு சாப்பிடு, தண்ணி குடி. அதுவும் ஒடிசால வந்து எவ்வளோ கேர் எடுத்து பார்க்கணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, பெரியவங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் வந்து லேடிஸ் சாப்பிட்றது, அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவங்க என்ன சாப்பிடுவாங்க அதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க நம்ம வளர்க்கும் போது அவனை மட்டும் கேட்கும் போது அந்த ஈகோ வந்து ஹர்ட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த பக்கம் வீட்டில் அந்த மாதிரி மோஸ்ட்லி நடக்கும். நான் அந்த பக்கம் வீட்டில் இருந்த அந்த ரெண்டு வருஷத்துலையுமே நிறைய தடவை வந்து பிரச்சனை சின்ன சின்னதாக வந்து வந்திருக்கு. நான் வந்து ரொம்ப பெரிய கான்செப்ட் அதெல்லாம் எனக்குமே அவங்களுக்குமே சரி, ஓரக்குத்திக்குமே சரி, சின்ன சின்ன பிரச்சனை வரும். நான் வந்து அதை பெருசு பண்ணாமல் ஜஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். அவங்க வந்து அதை அப்படியே பெருசு பண்ணி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறது, மாமியார்கிட்ட சொல்லி வந்து அந்த இது பண்ணி விடுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து ஜஸ்ட் எப்பவும் போல் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடுவேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப வந்து எல்லாத்தையும் எதுக்கு அவரோட அவர் ஏற்கனவே டென்ஷனில் இங்கே வந்து நம்ம வீடு வந்து ரெடி பண்ணலை, கொரோனாவில் ப்ராப்ளம்னால ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து அப்புறமா நம்ம நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதையெல்லாம் அவர் மைண்டில் வந்து நான் சொல்லி அவரை வந்து டென்ஷன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் சொல்ல மாட்டேன். அது வந்து அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க இப்போ மூத்தார் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பையன் வந்து சாப்பிடல அப்படின்னா நம்ம வந்து சாப்பிடுன்னு சொல்ல முடியும். ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? இதுவே அவங்க அம்மானா ஒரு அடி போட்டு சாப்பாடு கொடுக்கலாம். இங்கே வந்து இப்போ நான் ஒடிஷாவை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்டு, நான், ஓரக்குத்தி, அவங்க ஒய்ஃபு, நாங்கள் நாலு பேருமே எங்கள் அக்கா அதாவது நாத்தனாரோட குழந்தைங்களை வந்து நாங்கள் அடிக்கக்கூடாது, அடிக்கவே கூடாது. ஒடிஷாவில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க கழு கா காலை வந்து கழுவிட்டு நம்ம அந்த தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. அது வந்து ரொம்ப பழைய ஓல்டு இதனால அதை வந்து இப்போ ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அதனால அந்த நாத்தனாரோட பசங்களை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, ரொம்ப மரியாதையாக வந்து பேசணும். வாங்க உக்காருங்க சாப்பிடுங்க. அவங்க சின்ன பொண்ணாக இருந்தாலுமே சரி, எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து ரொம்ப நம்ம மரியாதையாக வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து எச்ச சாப்பாடு இப்போ நம்ம பசங்க சாப்பிடும்போது இப்போ நான் சாப்பிட்றேன்னா என் தட்டில் வந்து நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா என் பையன் வந்து உட்காந்து அந்த தட்டில் சாப்பிடலாம். ஆனால் அவங்க வந்து ரெண்டு பேரும் நம்ம கூட எச்ச தட்டில் கூட சாப்பிடக்கூடாதான், நம்ம எச்ச வந்து அவங்க சாப்பிடக்கூடாது. இப்போ நான் ஒரு பொரி மிக்சர் வந்து தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா நான் சாப்பிட்டுட்டு அதை வந்து அவங்களுக்கு இந்தா நீ சாப்பிடுன்னு கொடுக்கக்கூடாது. என் பசங்களுக்கு நான் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவங்களை ரொம்ப வந்து மேலே வந்து பார்க்குற மாதிரி பார்க்கணும். இது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம வந்து இது கல்ச்சர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த அடிக்கக்கூடாது திட்டக்கூடாதுன்றது அது வந்து எனக்கு கொஞ்சம் நல்லதாக தெரியலை.
இப்போ நம்ம பசங்களை வந்து நம்ம அடித்து வந்து சாப்பிடு, அதை பண்ணு, இது பண்ணு, நம்ம வந்து மிரட்டலாம், இந்த வேலை பண்ணு, அந்த வேலை பண்ணுன்னு சொல்லலாம். அவங்கள நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, எதுவுமே கேர் பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம அதெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு எங்கள் மாமியார் வந்து ஒரு தடவை அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது எங்கள் ஓரக்குத்தியோ இல்லை எங்கள் மூத்தாரோ என்னமோ சொல்லிட்டாங்களாமா கோவமா. அதுக்கு வந்து எங்கள் மாமியார் ஒரு நாத்தனார் பையனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்து பேசணும், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக, ஏங்க நம்ம நல்லதுக்காக பண்ணுறவங்க அதுவே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அந்த மாதிரி இப்போ அவன் சாப்பிடலன்னா ரெண்டு தடவை மூணு தடவை சொல்லுவான் சாப்பிடு சாப்பிடுன்னு. இப்போ சாப்பாடு கொடுக்கலனாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, சரியாவே சாப்பிட்றதில்ல, அவனுக்கு யார் வந்து கவனிப்பா அந்த மாதிரி சொல்லும் போது நமக்கு வந்து மைண்ட் வந்து அப்செட் ஆகும், கண்டிப்பாக அப்செட் ஆகும். அது யாராக இருந்தாலும் சரி, அவங்களும் பொண்ணு தான் நானும் பொண்ணு தான். அதனால யாரையுமே வந்து தப்பாக பேசக்கூடாது. இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன்னா, மாமியார் மாமனார் வந்து ஓவர் டேக்கிங் கேர் எடுத்துப்பாங்க அந்த பையனுக்கு. அவங்க வந்து அவங்க தான் வந்து எல்லாமே பார்க்குற மாதிரி, சாப்பிட்டியா இல்லையா, அது பண்ணியா இது பண்ணியா அப்படின்னு கேட்கும் போது நமக்கு வந்து என்ன ஆகும்னா, நம்ம தான் பார்த்துக்கிறோமே, அப்போ கூட நம்மளை திருப்ப திருப்ப அப்படி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சாலும் அவங்க அம்மாவோட மைண்ட் செட்லேருந்து எங்கள் மூத்தாரோட ஒய்ஃப் வந்து, அதாவது ஓரக்குத்தி வந்து ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நான் எவ்வளோ தான் பார்த்தாலும் நாங்கள் எவ்வளோ வந்து கேர் பண்ணுறோம், சாப்பாடு கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் எப்படிங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா உங்கள் பசங்களெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க, அப்பா அம்மா பக்கத்துலேயே இருக்கீங்க, அம்மா பார்த்துக்கிறாங்க, இப்போ என் ஹஸ்பண்ட் வெளியில் இருக்காங்க போது நான் பார்த்துக்கிறேன் பசங்களை, அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க பையனை பார்த்துக்கிறாங்க, என் பையனுக்கு வந்து நாங்கள் பக்கத்தில் இல்லை இல்லை அப்பா அம்மா நாங்கள் தூரமாக இருக்கோம்ல, அதனால தான் அப்பா அம்மா வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்டிப்பாக தப்புன்னு சொல்லலாம். நீங்கள் கேர் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஈகோ ஹர்ட் ஆகுற மாதிரி கேர் எடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சு கூட்டு வந்து அங்கே வச்சிருக்கீங்க, இதுவே இந்த வயசில் உங்களால் அந்த பையனை பார்த்துக்க முடியுமா, அவனோட வேலை செய்ய முடியுமா, அவனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க முடியுமா, எதுவுமே பண்ண முடியாது. எல்லாம் பண்ணுறது யாரு? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பரவாயில்லம்மா நீ அவங்க அவங்க வந்து உன்னோட அத்தை அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேளு அப்படின்னு சொன்னோம்னா சொன்னாதான் நமக்கு ம பரவாயில்ல நம்மளோட கேரில் வந்து அவன் இருக்கான் அப்படின்னும் போது நம்ம அவனை கேர் எடுத்து பார்த்துக்கலாம். சாப்பிடக்கூட ஏதாவது கொடுத்துட்டோம்னா, ஐயோ அதை சாப்பிட மாட்டானே, ஏன் அதை கொடுத்தீங்க, இதை ஏன் கொடுத்தீங்க, அவன் இன்னும் சாப்பிடலையா, இது பண்ணலையா, அது பண்ணலையா, ரொம்ப வந்து ஒரு மாதிரி வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சாப்பாடு வந்து உட்காந்து சாப்பிடும் போது ஒரு பசங்கன்னா எல்லாரும் விட அவன் இப்போ வந்து ப்ளஸ் த்ரீன்னும் போது பெரிய படிப்பு படிக்கிறான். நம்ம பசங்கள்லாம் குட்டி குட்டி பசங்க, நம்ம வந்து இவங்க சின்ன பசங்களுக்கு ஊட்டி விடுறதுனால எங்கள் மாமியார் அவனை உட்கார வச்சு அவனுக்கு ஊட்டி விடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க அம்மா ஞாபகம் வரும்ல, அதனால தான் ஊட்டி விடுறேன்னு. பக்கத்தில் தான் இருக்குது அம்மா வீடு, அம்மா நினச்சா தினம் கூட போயிட்டு வரலாம். ஆனால் வந்து எங்கள் நாத்தனார் வந்து அவங்க இங்கே தான் இருக்கணும், இவங்க தான் செலவு பண்ணணும். எங்கள் மாமனார் வந்து அவனுக்கு கொடுக்குற காசுலாம் வச்சு அவனை படிக்க வச்சு அதுக்காக நல்லா படிச்சு படிக்கணுன்ற அந்த பய மைண்டையாச்சும் வந்து தாத்தா பாட்டி கொடுத்துருக்கணும். ஏன்னா அவங்களோட காலகட்டம் வேற, இப்போ இருக்கிற காலகட்டம் வேற.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம குழந்தைய நம்ம கேர் பண்ணி பார்க்குற மாதிரி அவங்க சாப்பாடு சாப்பாடு அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. அவங்க படிப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது, அவங்களுக்கு என்ன தெரியும் படிப்பு பற்றி, இதை தான் படிக்கணும் இதை தான் பண்ணணும் அவங்க சொல்லி அந்த பசங்க பையனை வளர்த்துருந்தா இப்போ அந்த நிலைமைக்கு வந்து வந்துடும். இப்போ ப்ளஸ் த்ரீ வந்து ப்ளஸ் டூவில் வந்து ஃபெயில், படிப்பு சுத்தமாக வரல. டென்த்தில் வந்து மார்க் ரொம்ப கம்மி, சுத்தமாக வந்து படிப்பே வந்து இல்லைன்னு சொல்லலாம். ஸ்கூல் போனனால ஏதாவது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி, அவன் வந்து தலைவலிக்குதுன்னு சொன்னாலும் அச்சோ தலைவலிக்குது அவனை அனுப்பாதீங்க அவன் படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவனுக்கு உடம்பு முடியலன்னா ஐயோ உனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அதை சாப்பிட கொடுக்காதீங்க இதை சாப்பிட கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து சாப்பாடு அந்த கேரிங்கு பா மட்டுமே பார்த்துட்டு நீங்கள் அவனை அவனோட அந்த மைண்ட் செட்டையே வந்து நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். எங்கள் மாமியார் காலேஜ் போகிறதுனால போக மாட்டான், பசங்கள்லாம் தினமும் போவாங்க, இவன் மட்டும் என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்க, எதுவும் சொல்லிக் கொடுக்கல, நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன்னு சொன்ன வீட்டிலேருந்து படிக்கிறேன்னு சொன்ன உடனே காது மேலே ஒன்று போட்டுருக்கணும். வீட்டிலேருந்து நீ என்னத்தை படிப்ப, ஒழுங்காக ஸ்கூல் போய் படி. ஆ ஸ்கூலில் அப்போ எதுக்கு ஸ்கூல் போகாமல் எல்லாரும் வீட்டில் இருந்து படிக்க மாட்டாங்களா, ஏன் ஸ்கூல் போகிறாங்க, நீ போன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கணும். எங்கள் மாமியார் மாமனார் அந்த வந்து அந்த வேலையை பண்ணலை. சரி பரவாயில்ல அவனுக்கு கால் வலிக்குதான் போக வேண்டாம், தலை வலிக்குதான் போக வேண்டாம், அந்த மாதிரி பண்ணி பண்ணி இப்போ அவனோட படிப்பு வந்து சுத்தமாக அவனுக்கு இல்லை. நான் வந்து நிறைய தடவை எங்கள் நாத்தனார்கிட்ட கூட சொன்னேன், நீங்களே அவனோட இதை கெடுத்துட்டீங்கக்கா, நல்ல மைண்டு வந்து நீங்கள் பெற்றவங்க அவனுக்கு சொல்லியிருக்கணும். அவன் இங்கே வளர்ந்தாலுமே நீங்கள் தினமும் ஃபோன் பண்ணுறீங்க பேசுகிறீங்க, நல்ல புத்தி சொல்லி கொடுத்துருக்கணும், லீவ் போடாதன்னு சொல்லணும். லாஸ்ட் இயர் வந்து ப்ளஸ் டூ படிக்கும்போது வீட்டில் இருந்துட்டு காலேஜ் போன்னு சொல்லும் போது என் ஹஸ்பண்ட் சொன்னார், ஏன்க்கா வீட்லேயே இருக்கான் காலேஜ் போக சொல்லு, தினமும் காலேஜ் போயிட்டு வரட்டும், பசங்க எல்லாரும் சைக்கிள் எங்கேருந்து போயிட்டு வராங்க, அவன் போனால் அவனுக்கு கால் வலிக்குதான் முட்டி வலிக்குதான் உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லையா, ஏங்க சாப்பாடு ஃபுட்டு எல்லாமே சாப்பிட கொடுக்குறீங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்குறீங்க, இதுக்கு மேலே ஹெல்த்துன்னா எப்படிங்க வரும், விளையாடணும். அவன் சுத்தமாக வீட்டிலேருந்து வெளியே போனதே நான் பார்த்ததே இல்லை. நான் வந்து இந்த ஆறு வருஷத்தில் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன். எல்லா பசங்களும் வீட்டு எதிரில் விளையாடுவாங்க, அங்கே எங்கே விளையாடுவாங்க, இவன் எங்கேயுமே போய் விளையாட மாட்டான், வீட்டுக்குள்ளேயே இருப்பான். ஃபோன் பார்க்குறது, சின்ன பையனாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துருக்கிறது, சின்ன பசங்க கூட வந்து விளையாடுறது, அவங்கள வந்து கிள்ளி விடுறது, அவங்க கூட விளையாடுறது, இதே தான் பண்ணுவான். அது வந்து அவனுக்கு ஒரு வேளை அன்கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கலாம், அப்பா அம்மா கிட்ட நம்ம இருந்தால் நல்லா இருந்திருக்கோம், இங்கே இருக்கிறது ஒரு மாதிரியாக இருந்திருக்கலாம், அதை வந்து அந்த குழந்தை சொல்ல முடியாமல் அவன் வந்து அவனை மனசுக்குள்ளேயே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. அதை அவங்க அம்மா வந்து கண்டிப்பாக கேர் பண்ணிக்கணும். அவங்க கேர் பண்ணலை. இப்போ அவனோட ஸ்டடீஸ் வந்து ரொம்ப கஷ்டம். படிக்கிறது வந்து ஆல்ரெடி ஒரு வருஷம் பன்னெண்டாவது வந்து படிக்கும்போது காலேஜ் போகாமல் வீட்டிலேயே இருந்து படிச்சுட்டு இருந்தான். ஆக்சுவலாக ஒடிஷாவில் வந்து டென்த்து முடித்தவொடனே ப்ளஸ் ஒன் வந்து காலேஜ்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் ஒன்லேருந்து plus one plus two plus three மூணு வருஷம் படிச்சுட்டு மறுபடியும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ளஸ் டூவில் வந்து படிக்கும்போது ஒரு சப்ஜெக்ட் போயிடுச்சு. அப்போ வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்திருந்த அந்த டைமில் சொன்னார், ஏன்க்கா அவன் வீட்டிலேருந்து படிக்கிறான், காலேஜ் போக சொல்லு, பசங்க கூட சேர்ந்தா கொஞ்சம் படிப்பு வரும் அப்படின்னு சொல்லும்போது, அவனுக்கு கால் வலிக்குதான், உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லையா, அவன் எப்போ பார்த்தாலும் வந்து வயிறு கேஸ் ஆகிடுது, சரியா வந்து சாப்பிட மாட்டேன்றான், சரியா தண்ணி குடிக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லி மெடிக்கல் அங்கே எங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுல குறையே இல்லை. எங்கள் மாமனார் நாங்கள் கொடுக்குற காசுலாம் அவருக்கு மெடிசன் வாங்குறாரோ இல்லையோ அவனுக்கு எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவார். ஹவு பாகை ஜெய்கசி ஹவு.
இந்த மாதிரி பண்ணி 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 அவனை மெடிசன்ஸ் மட்டுமே சாப்பிட்ற மாதிரி, இந்த வயசில் எதுக்கு இவ்வளோ மெடிசன்ஸ்? அப்புறம் பார்த்தா ப்ளஸ் டூ வந்து ஃபெயில்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து சென்னையில் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல ரீசெண்ட் டைம். அந்த டைம் நான் வீட்டிலேருந்தே படிச்சுக்கிறேன், ஃபோனுக்கு எல்லாம் வந்து இருக்குது, ஃபோனில் இருக்குது, நான் அதை பார்த்து படிச்சுக்கிறேன்னு சொன்ன உடனே இவங்க ஓகே சொல்லிட்டாங்களாம். ஹஸ்பண்ட் வந்து எதுவும் சொல்லலை. ஏன்னா நம்ம சொன்னால் வந்து எங்கள் மாமியார் மாமனார் வந்து எங்களை தான் தப்பாக நினைப்பாங்க. அதை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பெருசாக நினைக்க மாட்டார். நீங்கள் தப்பாக நினச்சா நினச்சிக்கோங்க, ஆனால் அவனோட ஃப்யூச்சர் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் என் ஹஸ்பண்ட் வந்து சொன்னார். எங்கள் நாத்தனார்கிட்டையும் சரி, மாமியார் மாமனாரும் சரி, மூணு பேருமே உட்காந்துட்டு இருக்கும்போது டேரெக்டாக சொன்னார், இந்த மாதிரி வீட்டில் படிக்க சொல்லாதீங்க, அவன் காலேஜ் போக சொல்லுங்கள். வீட்டில் அப்போ ஏன் எல்லாரும் காலேஜ் போகிறாங்க, இவன் மட்டும் வீட்டில் இருக்கான்னு கேட்டதுக்கு அவனுக்கு கால் வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அடுத்த மாதம் அதே மாதிரி வீட்டில் இருந்தனால சொன்னதுக்கு ஃபோன்லேயே நான் வீட்டில் பார்த்து படிச்சுக்கிறேன், காலேஜில் யாரும் வரதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னானா. ரெண்டு தடவை ஹஸ்பண்ட் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னு நினச்சிட்டு அவர் எதுவும் சொல்லலை. ஃபெயில்னு சொன்ன அப்புறமா எதுவும் சொல்லலை, நான் வந்து எதுவும் சொல்லாதீங்க, ஏன்னா எங்கள் நாத்தனார் சொல்கிறாங்க, அச்சோ இந்த ப இந்த காலத்தில் பசங்கள்லாம் வந்து ஃபெயில் ஆனாங்கன்னு திட்டினா உடனே ஏதாச்சும் பண்ணிப்பாங்க, நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறதுக்கு பயமாக இருக்குன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ண முதல் தப்புங்கக்கா. அதை சின்ன வயசுலேருந்து அவனை கரெக்டாக வந்து நீங்கள் கொண்டு வந்துருந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நிலைமைக்கு அவன் வந்திருக்க மாட்டான். இப்போ அவன் என்னதான் பண்ணுவான், வீட்டிலேருந்து வெளியே போக வேணான்றீங்க, எங்கேயும் போய் விளையாட மாட்டேன்றான், வீட்டுக்குள்ளேயே இருக்கான். ஒரு சரி விடுங்க, படிப்பு வரலைன்னா கூட ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிட்டான், சரி ஓகே வேற எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு ஒரு கடையிலையாச்சும் எங்கேயாச்சும் வேலை செஞ்சால் கூட அவன் எப்படி வேலை செய்வான்? காலையில் பத்து மணி வரைக்கும் தூங்குறான், ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறான். அவனோட ஃபியூச்சர் அவன் எப்படி பார்ப்பான்? இது கிராமம், உங்கள் வீட்டுக்காரே வந்து மேஸ்திரி வேலை செய்கிறாங்க, உங்களோட ஒரு பொண்ணு இருக்குது, அவளோட வாழ்க்கை, நீங்கள் வீடு கட்டணும், எவ்வளோ வேலை இருக்குது, என்னக்கா இப்படி பண்ணுறீங்கன்னா நான் என்னதான் பண்ணுறது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றேன். இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்படிதான் இருக்காங்க. நாத்தனார் பசங்களை நம்ம கொண்டு வந்து வளர்க்குறது அப்படின்னா ஒன்று, அப்பா பசங்களுக்கு வந்து ஃபுல் கேரை நம்ம பசங்களை பார்க்குற மாதிரி நம்ம அவங்களையும் பார்க்கணும். ஒரு வேளை நம்மளை நம்பி ஃபுல்லாக அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம பார்த்து அவங்கள நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு ஆளாக்கணும்னா நமக்கு அது சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளையும் பார்க்க விடாமல் நீங்களே வந்து பார்க்குறேன்னு சொல்லி கெடுத்து வச்சா அவனோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. எங்கள் வீட்டு கதையை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் மோஸ்ட்லி எல்லாரும் அந்த மாதிரி கிடையாது. வீட்டில் பார்த்துக்கிறாங்களா, சரி அவங்க பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி பெரியவங்க வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துப்பாங்க. அவங்க படிக்கட்டும், பார்த்தா அது முடிச்சிட்டாங்கன்னா கொண்டு போய் அப்பா வீட்டில். ஏன்னா அந்த வயசு வந்து கண்டிப்பாக பேரண்ட்ஸ் கூட தான் இருக்கணும். அந்த வயசுக்கு மேலே வந்து அவன் எந்த மாதிரி இருப்பான் தெரியாது, அவனுக்கு அந்த மைண்டு வந்து எப்படி இருக்குமோ, வயசுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி எதுவும் வந்து தப்பாக நடந்துடக்கூடாதுன்னா கண்டிப்பாக கொண்டு போய் அப்பா அம்மா கிட்ட தான் விடணும். அந்த மாதிரி பண்ணாமல் நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன்னு இப்போ ஃபோன் பிடிச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரமாக பேசிக்கிட்டே இருந்தா அவன் ஃப்யூச்சர் என்ன ஆகும்? இப்போ வந்து எல்லாத்துலேயும் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது காசு கொடுங்க எல்லாத்துலேயுமே. இப்போ வந்து ஹஸ்பண்ட் நாங்களே கஷ்டத்தில் இருக்கோம், சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இப்போ அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் அதை இது வாங்கி கொடுக்குறோம்னா நடுவில் வந்து உடம்பு சரியில்லைன்னா எனக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வாங்க, எனக்கு கண்ணு சரியில்லை இது வாங்கி கொடுங்க அது வாங்கி கொடுங்க, எல்லாமே வந்து நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அப்போ வந்து நீங்கள் என்ன நினைக்கணும், அவங்களும் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கணும் இல்லையா? அவங்க அதை நினைக்காம நம்ம கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது அது வந்து எப்படி கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் உங்களோட ஃபியூச்சரையும் நீங்கள் கரெக்டாக வந்து பார்க்கணுன்னா இத்தனைக்கும் நீங்கள் நீங்கள் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் பொண்ணு பையனை இங்கேயே விட்டாச்சு, அவன் இங்கேயே படிச்சுட்டு இருக்கான், எல்லா காசும் கொடுக்குறாங்க, அப்போ நீங்கள் வந்து உங்களோட இது பார்த்துக்கணும் இல்லையா? அப்போ கூட வந்து அம்மா வீட்டில் தான் எல்லாமே வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஹெல்ப் பண்ணலாம், ஆனால் எப்போவுமே வந்து அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படி? இப்போ வந்து அவங்க எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, கண்ணு வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும், காசு இல்லை, என்ன பண்ணுறது? ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஹஸ்பண்ட் வந்து நீ கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. நான் கூட்டிகிட்டு போனேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், ஃபீஸ் கிடையாது. அங்கே போனோடனே அவங்க கண்ணாடி போட சொன்னாங்க. கண்ணாடி போட சொல்லிட்டு சரி அங்கே போய் கேட்டால் ஆதார் கார்டு கொடுத்து அவங்க நாலு மாதம் ஆகும் கவர்மெண்ட்டில் அவங்க வரதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே நாலு மாதம் ஆகுமா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி உடனே ஹஸ்பண்ட் கிட்ட ஃபோன் ஃபோன் பண்ணி கேட்டோடனே சரி கண்ணாடி வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வாங்கி கொடுத்தேன். திரும்ப கொஞ்ச நாள் பொறுத்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சரி ஆப்ரேஷன் பண்ணோம். அப்போ கூட உங்கள் பையன் வந்து இவ்வளோ பெரிய பையனா அவனோட நீங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அழகாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். எனக்கு தெரியாது, என் பையனுக்கு எதுவுமே தெரியாது, என்னை யார் கூட்டிகிட்டு போகிறது, அவன் வீட்டுக்காருக்கு தெரியலனால உங்கள் பையனுக்கு இந்த இந்த அளவுக்கு படிச்சிருக்கிறதுக்கு அவன் உங்களை அழகாக தனியாக போய் கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டே பார்த்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு அவனுக்கு நீங்கள் டேலண்ட் கொடுக்காதனால தானே இப்போ எல்லாரையும் கூப்பிட வேண்டியிருக்கு. இப்போ என்னை கூப்பிடுறீங்க, நான் உங்கள் கூட போயிட்டு வரேன், ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு சரி நம்ம சொந்தங்கள் அந்த மாதிரி. இப்போ நான் ஒரு வேலையில் இருக்கேன், என்ன எனக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது, என்னால் வர முடியலன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் பையனுக்கும் அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும்ல அப்படின்றது எனக்கு ஒரு கோவம் அவங்க மேலே. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போது ஆப்ரேஷன் பண்ணும்போது காசு வந்து இல்லை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில டைம்லையுமே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கொடுப்போம். அவங்களுமே வந்து லோன்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. சொன்னேன் பசங்க ஒடிசாவில் வந்து பசங்களை படிக்க வச்சு அவங்க நல்ல நிலைமைக்கு வந்து பேரண்ட்ஸ் பார்க்கணும். இவன் இப்படி வளர்த்துருக்கீங்களே, இவன் எப்படிக்கா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது, அப்படியே வந்திருக்கான், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான் அப்படின்னாங்க. இதுக்கு மேலே நான் உங்களுக்கு என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் சொல்கிறதில்ல. வளங்க, நம்ம வேண்டான்னு சொல்லலை, அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து கேர் பண்ண எங்களுக்கு அந்த இது கொடுக்கணும். முழுசாக வந்து நீயே பார்த்துக்கன்னு சொல்லாமல் இல்லாமலும் எப்பயாச்சும் ஒரு சில டைமில் சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்டோமா, ஆமாம் சாப்பிட்டியா, ஓகே படிச்சா, அந்த மாதிரி கேட்டுட்டு விட்டுட்டா நம்மளுக்கு வந்து அந்த பொறுப்பு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தோணும். எல்லாரும் எப்படின்னு நான் மோஸ்ட்லி பார்த்துருக்கேன், பத்தாவது வரைக்கும் வளர்த்துட்டு இங்கே ஊரில் ஒரு நாலஞ்சு பேர் அந்த மாதிரி இருக்காங்க. பத்தாவது வரைக்கும் படித்த உடனே அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அவங்க அங்கேருந்து படிக்க வச்சுப்பாங்க. எங்கள் வீட்டில் இப்படி வளர்க்குறது வந்து எங்கள் ஓரக்குத்திக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே மன வருத்தம். அவங்க வந்து நிறைய டைம் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க, கம்ப்யூட்டர் கிளாஸ் சேர்த்தாங்க, அதை பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு. ஆக்சுவலாக காசு செலவு பண்ணுறது எங்கள் மாமனார் தான், அதை நாங்கள் கொடுக்குறோம், அவர் வச்சுக்கிறாரு. கோயிலேருந்து வர காசுலாம் வச்சு எல்லாம் அவர் செலவு பண்ணுறாரு. எனக்கு என்னென்னா வயசான காலத்தில் உங்களுக்காக காசு கொடுக்குறோங்கன்னா நீங்கள் நல்ல ஃபுட்டாக வாங்கி சாப்பிட்றதுக்கோ இல்லை உங்கள் ஹெல்த்துக்கு மெடிசன்ஸ் வாங்கவோ நாம கொடுக்குறோம். அவர் அந்த காசை வந்து செலவு பண்ணிடுவார். இப்போ அந்த பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு எப்போவுமே மெடிசன்ஸ் தான் அவனுக்கு வந்து வாங்கிட்டு வந்து எல்லாம் கொடுத்துருவாங்க. அப்புறமா உடம்பு சரியில்லைன்னும் போது நம்ம மனசு கேட்காது, மறுபடியும் வந்து இந்தாங்கப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. ஹாஸ்பிட்டல் போக மாட்டாங்க, ஏன் போகலன்னா காசு இல்லைன்னா அப்போ நம்ம காசு கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வளர்க்கலாம், தப்பு இல்லை. நம்ம அளவுக்கு நம்ம அளவு வந்து இப்போ ஒரு அமௌண்ட்டு தான் நம்மளால் முடியணும் போது அது வரைக்கும் பார்த்துட்டு நம்மளால் முடியலன்னு சொல்லிடணும். முடியாமலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணிங்கன்னா உங்களோட ஹெல்த்தும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். நான் சொல்லலை, சொன்னால் வந்து அவங்க திரும்ப நம்மள தப்பாக நினைப்பாங்க. நீங்கள் பாருங்கள். அதுக்காக ஒரு பசங்க அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். என்னைக்குன்னா நான் ரீசெண்ட் டைமில் ஓரக்குத்தி பையன் ஆப்ரேஷன் சொல்லி ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அப்போ நான் வந்து அந்த பையனை எங்கள் இன்னொரு ஓரக்குத்தி பையன் வந்து கூட்டிகிட்டு வந்தான். அவன் உடம்பு சரியில்லைனால அவனுக்கு காசு கொடுத்து எங்கள் மாமனார் அனுப்பியிருக்காரு. ரெண்டாயிரம் ரூபாவோ ஆயிரத்தி ஐநூறுரூபாவோ கொடுத்து அனுப்புனாங்க. நான் அங்கே இருந்ததுனால அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண போனால் அந்த டாக்டர் அவனை பார்த்த உடனே முதல் கேள்வியாக என்ன கேட்டாங்கன்னா, என்ன யோசிக்கிறீங்க, ஏன் இப்படி கம்முன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
கம்முனே இருக்கான். அதுக்கப்புறமா எதுவும் இல்லை ஒன்றும் இல்லை, வயிறு எரிச்சலாக இருக்குது, சாப்பிட முடியல, நான் நல்லா படிக்கிறியா? நான் ஆமாம் எப்போவுமே படிச்சுட்டு தான் இருக்கேன். எப்போவுமே படிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, கரெக்டாக படித்து மைண்டில் வைக்கிறியா அதான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா வெளியெல்லாம் விளையாடுவேன், கால் வலிக்குது கால் வலிக்குது சொன்னால் நல்லா வெளியெல்லாம் விளையாடுவியா? நான் இல்லை இல்லை எங்கேயும் விளையாட மாட்டேன், வீட்டுக்குள்ளே தான். வீட்டுக்குள்ளே இருந்தால் எப்படிப்பா, இந்த வயசுக்கு நல்லா ஓடி ஆடி விளையாடினா தான் உடம்புல வந்து பிளட்லாம் நல்லா சர்க்குலேஷன் ஆகும், நல்லா வந்து உடம்பு கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். நீ இப்படி இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவன் கம்முன்னு இருந்தான். அதுக்கப்புறம் கேஸ் ப்ராப்ளம்னால தயிர் நெய் இதெல்லாம் சாப்பிடுங்க, வேறு எதுவுமே மசாலா ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அது இல்லைன்னா அவன் சாப்பிட அதுவும் அவங்க கேட்கல. அவங்க அம்மாவே கூட்டிகிட்டு போய் வச்சுட்டு இருந்தாங்க பதினஞ்சு நாள். அப்போவுமே வந்து சொல்லியிருந்தேன், தயிர் நெய்யெல்லாம் கொடுங்கக்கா, மசாலா சுத்தமாக கொடுக்காதீங்க, வயிறு கெட்டு போயிடும் டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னா. அவன் எங்கே கேட்குறான், அதே தான் சாப்பிட்றான், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்றானே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உங்கள் இஷ்டம், நீங்கள் எது வேணால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் மெடிசன்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டுட்டாங்க. மறுபடியும் இப்போ அதே சேம் ப்ராப்ளம் தான், வயிறு வந்து கேஸ் ஆனால் வாந்தி வருது, அது ஆகுது இது ஆகுதுன்னா நீ அப்படியாக்கா சரிங்கக்கா மெடிசன் அப்பா கிட்ட சொல்லுங்கக்கா, மெடிசன் வாங்கி கொடுப்பாங்கக்கா, அவ்வளோதான் முடிச்சு போச்சு. நான் எதுவும் சொல்கிறது இல்லை. நான் சொன்னால் அவன் என்ன பண்ணுறது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான், அதுக்காக என்ன அடிக்கவா முடியும், அதுக்காக என்ன திட்டவா முடியும்னா அப்போ சரி உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்கிறது இல்லை. இப்படி தான் வந்து ஒடிசாவில் நாத்தனார் பசங்களை வீட்டில் வந்து வச்சு வளர்க்குறாங்க. நிறைய வளர்க்குறாங்க, நிறைய பேர் வளர்க்குறாங்க. ஆனால் எல்லாரும் வந்து ஓரளவுக்கு அதான் பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சு அனுப்புறவங்களும் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து வீட்டில் பையன் இல்லைங்க அப்படின்னா நாத்தனாரோட பொண்ணு இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணை கொண்டு வந்து வச்சு வளர்ப்பாங்க. வளர்த்துட்டு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது கூட பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் இருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த நிலம் பிரச்சனை, நிலம் சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்குற அளவுக்கு கூட ஒரு சில கல்ச்சர் இருக்குது. நான் அதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.